கர்மயோக நிலையில் திருமண முறை இருக்க வேண்டியது என்ன?
திருமண முறை இப்ப நாம செய்ய போறோம். இப்ப யாராயிலும் இப்ப கேட்கறவங்க திருமணம் செய்தவரா இல்லையா? ஆஹ் இல்லையா? இப்போ இருவ இந்த மாதம் பதினெட்டு ஆஹ் இருபத்தி ஒண்ணாம் தேதி பழனியிலையும் ஆஹ் பத்தாம் தேதி கோவையிலையும் இந்த காயகள், அதாவது நம்முடைய கர்மயோக முறையில திருமணம் நடக்க போறது. அந்த இடத்துல நேரடியாக இருந்து பார்த்துக் கொள்ளுங்க. நீங்க மாத்திரம் ஒத்துக்கிட்டா போதுமா? உங்களுக்கு பெண்ணு கொடுக்குறவங்க ஒத்துக்கணுமே. ஏன்னா நானே அந்த பாடுபட்டுட்டேன். என்னுடைய அதாவது வளர்ப்பு மகளுக்கு கல்யாணம் செய்யற போது இதெல்லாம் வேணான்னு புது முறையில முதல் முதல் நாம் வந்து கர்மயோக முறையில தான் செய்து காண்பிச்ச கல்யாணத்தை. அப்போ அந்த கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளைய அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு, பையனும் ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்த ஒரு அத்தை அவங்க எல்லாம் இருக்கவங்க அங்க வந்த பிறகு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த சட்டி இல்லை, பானை இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னாங்க. உடனே பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு எல்லாம் கொண்டு வர வச்சுட்டு இதெல்லாம் உள்ள இருக்குதம்மா, உனக்கு வேணும்னா அவ்வளவு எடுத்துக்கோங்க, நாங்க நடத்துற கல்யாணத்தை பார்த்துக்க, அதுக்கப்புறம் சட்டி பானை இதெல்லாம் வேணும்னா தனியா எடுத்து போங்கன்னு சொல்லிட்டேன் நான்.